ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சேனக்கிழங்கு நம்ம ஃப்ரை பண்ணுவோம். இப்போ நம்ம நார்மலாக தான் ஃப்ரை பண்ணுவோம். தவா ஃப்ரை பண்ணிப்பா இப்போ எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சேனக்கிழங்கு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி இதை வந்து நல்லா தண்ணி விட்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு ஒரு சொல புளி, உப்பு எல்லாம் போட்டு வேக வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சுட்டு நல்லா அதை வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயினில் வடிகட்டிட்டு இதில் வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, சில்லி பவுடர், மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டாச்சு, அரிசி மாவு பவுட்ரு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் வந்து லெமன் லெமன் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிட்டு ஜீரகத்தூள் இவ்வளவும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த தவாவில் தான் ஃப்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்டியாக இருக்கும் இது. நம்ம நார்மலாக வந்து இதை வந்து வேக வச்சு திருப்பி வானொலியில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறத விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வந்து ஃப்ரை இது மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நம்ம தோசைக்கல் தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணேன். எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக இருக்குன்னு பாருங்கள். இதில் கொஞ்சம் லைட்டாக கார்லிக் கார்லிக்கை கட் பண்ணி நல்லா அப்படியே தூவி விட்டாச்சு. அது மேலே கருவேப்பிலையும் தூவி விட்டாச்சு. நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை எடுத்துடுறேன். தவாவில் போடவும் எப்படி சுருங்கிடுச்சுன்னு அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கா. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கர்ட் ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது வந்து சைட் டிஷ் காம்பினேஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அழகாக ஃப்ரை பண்ணிட்டோம் நம்ம. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்கவே நல்லா. இது நல்லா சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனக்கிழங்கு உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.